ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கொழுப்பு அதிகமான சிக்கன் மட்டன் எது எடுத்தாலும் எண்ணெய் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி செய்து பாருங்கள், சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆஃப் கேஜி இறைச்சி எடுத்துருக்கேன். இதை வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப நல்லா வேக வச்சுக்கிடலாம். வேக வச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு இது அதில் வந்திருக்க நெய் கொழுப்பு, அதாவது இதை வந்து தனியாக எடுத்து டிஸ்போஸ் பண்ணிக்கிடலாம். இல்லைன்னா நமக்கு வந்து கிரேவி மாதிரி வேணும்னா இதை வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ நான் வந்துட்டு சுக்கா மாதிரி எடுக்க போகிறேன். இது அதனால எனக்கு தேவையில்லை. இப்போ நான் இதை மறுபடியும் வேக வச்சு பாருங்கள், இதில் இறைச்சி மசாலா எல்லாமே அதில் இருக்கும். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து அது கூட சேர்த்துக்கிடலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதில் வந்து சிக்கன் பவுடர், மட்டன் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த இறைச்சி மசாலே சும்மா டேஸ்டியான ஸ்மெல், அதுக்கப்புறம் டேஸ்ட்டும் வரும். இதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் நிறைய கருவேப்பிலை, இது கம்மியாக போட்டுருங்க, கொஞ்சம் நிறைய கருவேப்பிலை போட்டு இறக்குனீங்கன்னா இந்த மாதிரி சும்மா டேஸ்ட்டான நம்மளுக்கு எந்த இறைச்சினாலுமே ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கிழங்கு, அப்புறம் தோசை, இட்லி, இது எதுக்கு கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூட வச்சு சாப்பிட்டு கொஞ்சம் ரசம் வச்சு சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.